புனித மரியாவின் பேராலய அர்ச்சிப்பு விழா. நான்காம் நூற்றாண்டின் மையப்பகுதியில் ரோமையில் யோவான் என்ற மரியாவின் பக்தர் ஒருவர் இருந்தார். இவருக்கு மரியாவின் மீது ஆழமான பக்தி இருந்தது. ஆனால் இவருக்கோ குழந்தை பாக்கியம் இல்லை. எனவே இவர் மரியாவிடம், அன்னையே, நீர் மட்டும் எனக்கு ஒரு குழந்தையை தந்தால் நான் என்னுடைய உடைமைகளை எல்லாம் விற்று உமக்கு ஒரு ஆலயம் கட்டுவேன் என்று வேண்டினார். அவர் இவ்வாறு வேண்டும் போது மரியன்னை இவருக்கு கனவில் தோன்றி, நீ நகருக்கு வெளியே உள்ள பனி உறைந்திருக்கும் எஸ்கலின் மலையில் ஓர் ஆலயம் கட்டு, நான் உனக்கு ஒரு குழந்தையை தருகிறேன் என்று சொல்லிவிட்டு மறைந்து போனார். கனவில் மரியன்னை சொன்ன இச்செய்தியை கேட்டு யோவான் மிகவும் சந்தோஷப்பட்டார். பின்னர் அவர் நம்பிக்கை நிறைந்த உள்ளத்தினராய் அப்போது திருத்தந்தையாக இருந்த லிபேரியாசிடம் சென்று நடந்த அனைத்தையும் எடுத்துச் சொன்னார். இதை கேட்டு மகிழ்ச்சி அடைந்த திருத்தந்தை அவர்கள் உடனே ஆலயம் கட்டுவதற்கான எல்லா முயற்சிகளையும் மேற்கொண்டு விரைவில் அந்த ஆலயம் கட்டி முடிக்கப்பட உதவி செய்தார். மரியன்னை கனவில் யோவானுக்கு வாக்குறுதி அளித்தது போன்று அவருக்கு ஒரு குழந்தை பிறந்தது. இது நடந்து ஒரு நூற்றாண்டிற்கு பிறகு, அதாவது நானூற்றி முப்பத்தி ஒன்றாம் ஆண்டு எபேசில் பொது சங்கம் கூட்டப்பட்டது. அதில் மரியா இறைவனின் தாய் என பிரகடனம் செய்யப்பட்டது. இது நடந்து ஒரு சில ஆண்டுகள் கழித்து திருத்தந்தை மூன்றாம் சிக்ஸ்துல் என்பவர் பெரியநாயகியின் பேராலயத்தை புதுப்பிக்க தொடங்கினார். அவர் முன்னெடுத்த முயற்சியின் பலனாக அப்பேராலயம் காண்பவரை வியக்கும்படி செய்தது. ஆண்டுகள் உருண்டோட ஆயிரக்கணக்கான மக்கள் அப்பேராலயத்திற்கு வருகை புரிய தொடங்கினார். இதை பார்த்த திருத்தந்தை ஐந்தாம் பத்திநாதர் ஆயிரத்தி ஐநூற்றி அறுபத்தி எட்டாம் ஆண்டு பெரிய நாயகியின் பேராலய பெருவிழாவை உலகம் முழுவதும் கொண்டாட பணித்தார். ஜெபம். என்றென்றும் இறை ஆசீரால் எம்மை புதுப்பிக்கும் எம் இறைவாம், குழந்தை செல்வத்திற்காக ஏங்கிக் கொண்டிருக்கும் அனைத்து தம்பதிகளையும் உம்மிடம் தருகின்றேன். கர்ப்பத்தின் கனி இறைவனால் தரப்பட்டது என்பதை நாங்கள் உணர்வோம். இறைவாம், உமது பேராற்றலால் அவர்களுக்கு கர்ப்பத்தின் கனியான குழந்தை பாக்கியத்தை கொடுத்து அவர்களை ஆசிர்வதிக்க அன்னை மரியாளின் துணையோடு உம்மை மன்றாடுகிறோம். ஆமீன்.